வழக்கம் போல் நம்ம இன்னொரு பெட் தான் வாங்க கிளம்பிட்டோம். எங்கே போகிறோம்னா லாஸ்ட் டைம் நம்ம போனோம் அதே கடைக்கு தான் போகிறோம். ஸோ ஒண்டிப்புதூரில் இருக்கிற அதே ஷாப்புக்கு தான் போகிறோம். ஸோ போன டைமே நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. அதை நம்பி தான் நான் இந்த டைம் போனேன். பட் இந்த டைம் போனால் அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே சோல்ட் ஆயிருச்சு. இப்போதைக்கு இருக்கிறது இது மட்டும் தான் இருக்குது அப்படின்னாங்க. ஒரே ஒரு நீமோ கேண்டி பேர் மட்டும் வச்சுருந்தாங்க. ஸோ அதை கேட்டேன், 220னாங்க. நமக்கு அது செட் ஆகாதுன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிட்டேன், நார்மல் டம்போ ஏரில் ஒரு ஃபைட்டர் ஃபிஷ் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ இந்த கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, அதுக்காக இந்த கலர் வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ நம்ம வந்து ஃபைட்டர் கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய எடுக்க போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு ரேக்கும் செட் பண்ணோம். இதுக்கடுத்து வழக்கம் போல் நம்மளோட டேங்க் ஆல்ரெடி இருக்குது, இதுலேயே தான் நம்ம ஃபிஷ்ஷை விட போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணுறதுக்காக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கொஞ்ச நாள் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்படியே ஃபிஷ்ஷை உள்ளே மெதுவாக விட ஆரம்பிச்சிட்டேன். இப்போதைக்கு நான் இந்த ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னா என் ஃப்ரிட்ஜு மேலே தான் வச்சுருக்கேன். ஸோ பக்கத்தில் என் பையனோட ஃபோட்டோவையும் வச்சு ரெண்டு இந்த சைடு ஃபுல் ரெட் ஃபைட்டரையும் வச்சுருக்கேன். அது போக இங்கே டம்போ இயர் ஃபைட்டரையும் வச்சுருக்கேன். ஸோ இந்த கலர் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு டம்போ இயரில். ஸோ அதுக்காக அதை எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சா லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை கமெண்ட் பண்ணிடுங்க ஏதாவது டவுட் இருந்தால். ஸோ இதே மாதிரி நம்ம கலெக்ஷன்ஸ் அடுத்தடுத்து நான் போடுறேன். Thank you.